பா தம்பி, எப்படி இருக்க?
ஆ வாங்க சார்.
ஆளே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சப்பா.
நல்லா இருக்கேன்.
சரி, எப்படி போயிட்டு இருக்கு? இங்க எங்க வேலை செய்யறியா என்ன?
ஆமாம் சார், சென்னையில் வடபழனியில் டைரக்ஷன் போயிட்டு.
சரி சரி. ஓ அப்படியா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னா. சரி சரி. இங்க எங்க மரத்தான் போயிட்டு வரியா?
ஆமாம் சார்.
பரவாயில்லையாப்பா. நானும் அங்கதான் புதுசா வண்டி எடுத்துட்டு வரேன் அப்படியே. சரி சரி. அண்ணன் அப்படி இருக்காப்ல?
நல்லா இருக்காங்க.
சரி வா, அப்படியே ஒட்டியே சாப்பிட்டு போவோம். முதல்ல நம்பர் கொடுப்பா, ஆள் பேசி ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ சரி சார். சார் நம்பர் சொல்லுங்கள்.
990 29
9029.
29 763636. வீடுங்க?
இல்லை, வடபழனி தான்.
சரி, ஒரு நல்லதா இருக்கும். சரி பார்ப்போம். ஃப்ரீயா டைம்ல வா. சரி வா, ஒட்டியா சாப்பிட்டு போவோம்.
ஆ ஓகே.
ஹலோ.
ஹலோ, எங்க இருக்கீங்க?
சார், பக்கத்தில் தான் சார் இருக்கேன்.
நேரா கங்கைங்குள்ட்ட வந்துருங்க.
ஆ சரி சார், வந்துடுறேன் சார்.
டீ சாப்பிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிங்க.
ஆ. ஆ சரி சார். ப்ரொடியூசர் பார்க்க போயிட்டு வந்தேன்.
Okay, all the best.
Thank you sir.
நல்லதே நடக்கும்.
Okay sir, thank you.
வாங்க வாங்க
வணக்கம் சார்.
வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
போன பக்கத்தில் ஒரு ப்ரோக்ராமு முடிச்சுட்டு வர லேட் ஆயிடுச்சு. அப்புறம் சொல்லுங்கள், ப்ரொடியூசர் பார்க்க போயிருந்தீங்களா, என்னாச்சு?
ப்ரொடியூசர் பார்த்துட்டு வந்துட்டேன் சார். அவர் கொஞ்சம் டைம் சொல்லியிருக்காரு, 1 மந்த் கழிச்சு வாங்க அப்படின்னு இருக்காங்க. அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதான் ஊருக்கு போகலான்னு இருக்கேன்.
என்னாச்சு?
கொஞ்சம் முடியலன்னு இருக்காங்க.
முதல்ல அப்பா பாருங்க, செடிக்கு உரம் எப்படியோ அப்பதான் உங்கள் வாழ்க்கை வளர்ச்சிக்கு அப்பா முக்கியம். முதல் வந்து அப்பா பாருங்க, ஊருக்கு போய் நல்ல மாதிரி ட்ரீட் பண்ணியிருப்பாங்க.
சரி சரி.
வாழ்க்கையில் ஜெயிக்க நினைக்கலாம், என்னைக்கெல்லாம் செஞ்சுக்கலாம், முக்கியம் அப்பா தான்.
ஹலோ,
கங்கை, என்னப்பா எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு ஃபிலிம் ப்ரொடியூஸ் பண்ணலான்னு பிளான் போட்டுட்டு இருக்காரு.
அப்படியா?
ஆமா, ஸோ அதை நான் உன்னை பற்றி சொல்லியிருக்கேன். ஸோ அதனால நீ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சென்னை வரப்பாரு. அங்கே எதுவும் வேற எதுவும் கமிட்மெண்ட் இல்லையே இப்போதைக்கு?
சரி நாளைக்கே சரி நாளைக்கே வரேன்.
தம்பி நீங்க?
சார் ஆமாம் சார்.
சரி சரி சரி, வாங்க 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 தம்பி, வாங்க உள்ள. அப்புறம் பிரயாணம்லாம் சௌக்கியம் தானா?
மாமா வெளில போயிட்டு வந்துடுறேன் மாமா.
மாப்பிள்ள, இவர் தான் என் மாப்பிள்ள, என் அக்கா பையன்.
Hi sir. Hi sir.
நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டுங்க தம்பி, நான் வந்து ஒரு சின்ன வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறேன். சரியா?
அப்புறம் சார், நீங்க என்ன படம்லாம் ஒர்க் பண்ணிருக்கீங்க சார்?
சார் நான் ஒரு 4 படம் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன் சார். இப்போ ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று டைரக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இண்டிவிஜுவலாக பண்ணதுக்காக தான் வந்துச்சு. அப்புறம் தான் சாரை இன்ட்ரோ கொடுத்தாங்க. சார் சொல்லியிருந்தேன்.
ஆ சொன்னாங்க. என்ன மாதிரி கதை பண்ணிருக்கீங்க?
இது ஒரு 80ஸ்ல நடக்கிற ஒரு லவ் ஸ்டோரி சார்.
ஓகே, அப்படி சிம்பிளாக நேரேட் பண்ணுங்களேன், எனக்கு புரியுற மாதிரி.
சார் இது முழுக்க முழுக்க ஒரு 80ல நடக்கிற லவ் ஸ்டோரி சார்.
ரொம்ப நல்லா இருக்கு சார். நம்ம கண்டிப்பாக நம்ம பண்ணலாம் சார்.
சரி.
நீங்கள் மாமா கிட்ட பேசுங்க. கதை ரொம்ப நல்லா இருக்கு சார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்புறம் மாப்பிள்ள கதையெல்லாம் கேட்டீங்களா, எப்படி இருக்கு?
கதை சூப்பராக இருக்கு மாமா.
சரி, நல்லது தம்பி. படத்தோட கடைசி கட்டத்துல கதாநாயகனும் கதாநாயகனும் சேர்ற மாதிரி பண்ணுங்க தம்பி, அதுதான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் தம்பி. அதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
சரி மாமா, நீங்கள் பேசிட்டு இருக்கேன், எனக்கு டைம் ஆச்சு. சரி sir, thank you sir, thank you.
Thank you sir.
சரி மாப்பிள்ள போயிட்டோம். சொல்லுங்க தம்பி. நீங்க வரீங்கன்னு சொல்லிட்டு கடா வெட்டி பெரிய விருந்தே தடப்படன்னு ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. வந்து பாத்தீங்கன்னா கலந்துக்கிட்டு சாப்பிட்டு தான் திருப்தியா போகணும் தம்பி, அதுதான் சந்தோஷம்.
சரி சார்.
பாப்பா.
சார் வணக்கம் சார்.
ஆ உட்காரு உட்காரு. என்னப்பா ப்ரொடியூசர் பார்த்துட்டு வந்துட்டியா? என்ன சொல்றாரு நம்மால?
பார்த்துட்டேன் சார். 10 நாள் டைம் கேட்டிருக்கேன். ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக பவுண்டடாக ரெடி பண்ணிட்டேன்.
சிறப்பு. சரி, அப்போ நம்ம பழைய ரூம்ல சந்திப்போம், மீட்டிங்கை போடுவோம். சரியா?
சரி சார், டைலாகாக ரெடி பண்ணி.
மற்றதை போக போக பார்த்துக்கிடுவோம். சரியா?
ஆ
ஓகே. என்ன கங்கை, செக்லாம் வாங்கிட்டு போல இருக்கப்பா, வீட்டுலாம் பலமா இருக்கு.
அதான் ஸ்கிரிப்ட் பவுண்ட் பண்ணியாச்சு இல்லைன்னா ஸ்ட்ரைட்டா ஷூட்டிங் போயிடலாம்ல.
ஸ்டோரி லைன்லாம் பார்த்தா உன் லைஃப்ல இருந்து எடுத்து வந்த மாதிரி இருக்காப்பா.
எல்லா டைரக்டரும் ஃபர்ஸ்ட் அவங்க லைஃப்ல நடக்கிற முதல் கதையை தானே பண்றது.
ஆமா,
தம்பி, கிளைமேக்ஸ்ல லவ் ஜோடி சேர்ந்தா தான் நான் லவ் தேட்டருக்குள்ள வருவேன். சொல்லுப்பா.
என்னன்னா நீங்க அந்த காலத்து ஆளு மாதிரி ரெண்டு பேர் பிரிஞ்சாதானே இன்னைக்கு வந்து கமர்ஷியலா 100 கோடி வசூல் ஆகுது.
நீ என்னப்பா சொல்ற?
அப்பா, நாங்க 4 பேரும் 4 விதமா சொல்லதான் செய்வோம். டேரக்டா நீ என்ன முடிவு பண்ணிருக்க?
ப்ரொடியூசர் என்ன சொல்றானோ அந்த கிளைமேக்ஸை வச்சுட்டு போ. அட்வான்ஸ் வாங்கணுமா வேண்டாம்ப்பா? என்னப்பா சொல்ற?
கண்டிப்பா வாங்கணும்.
கரெக்டப்பா, அதே பிக்ஸ் பண்ணு.
என்னப்பா சொல்ற?
ப்ரொடியூசர் ஆரம்பிச்சிருவான்.
அப்புறம் நம்ம நாளைக்கு ஆரம்பிச்சிடலாமா?
Sir
Hi sir, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சூப்பர். மேலே போய் பேசுவோமா?
ஆ okay sir.
Please. என்ன சார், மாமாட்ட பேசிட்டீங்களா?
சார் மாமாட்ட பேசினேன்.
ஆ
அவங்க குரு பயிற்சி இன்னும் 6 மாதம் கழிச்சு நல்லா இருக்கு, அதனால 6 மாதம் கழிச்சு பூஜை போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு.
ஓகே, அது பிரச்சனை இல்லை. நீங்கள் ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலையை ஆரம்பிச்சிடலாம்ல. சொல்லுங்க சார். நீங்கள் ப்ரீ ப்ரொடக்ஷனில் சாங் வேலையெல்லாம் முடிச்சிடலாமே நீங்கள்.
ஆ சரி சார், முடிச்சிடலாம்.
யார் நமக்கு லிரிக் ரைட்ரு?
இன்னும் கன்ஃபார்மாக வரல.
மதன் கார்கி பேசி தட்டுமா நான் உங்களுக்கு?
ஆ ஓகே சார்.
சரி, நான் உங்களுக்கு எத்தனை சாங் நம்ம படத்தில்?
5 சாங் இருக்குது சார்.
சரி, நல்ல குவாலிட்டியாக பண்ணுங்கள் சார்.
சரி சரி சார்.
கூப்பிடுங்க. நல்லா பண்ணணும் சார், அதில் மட்டும் தீர்மானமாக இருங்க.
ஆ ஓகே ஓகே சார்.
நான் உங்களுக்கு பணம் கொடுக்குறேன், நீங்கள் செலவுக்கு வச்சுக்கோங்க. இதை மாமாட்ட சொல்லிக்க வேண்டாம்.
ம்
ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். சரிங்களா? ரொம்ப குவாலிட்டியாக பண்ணுங்க ப்ராஜெக்டை.
Okay okay sir.
பல்லவி எப்படி எடுக்கிறீங்க?
திரைத்துறையில் நாங்கள் சின்ன புள்ளிடா, கலைத்தாய் பெற்றெடுத்த செல்ல பிள்ளைடா, வறுமை எங்களுக்கு புதுசில்லடா, மக்களை மகிழ்விக்கும் மகான் நாங்களா.
இப்படி போலாமா? திரைத்துறையில் நாங்க சின்ன புள்ளிடா, கலைத்தாய் பெற்றெடுத்த செல்ல பிள்ளைடா, வறுமை எங்களுக்கு புதுசில்லடா, மக்களை மகிழ்விக்கும் மகானானடா, மகானானடா, நாங்க மகான் நாங்கடா.
மகான் நாங்கடா.
அப்ப அது ஃப்ளோவா எடுக்கணும். மக்களை மகிழ்விக்கும் மகான் நாங்கடா, திரைத்துறையில் நாங்க சின்ன புள்ளிடா, கலைத்தாய் பெற்றெடுத்த செல்ல பிள்ளைடா.
மகான் மகான் நாங்கடா.
Ready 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 sound rolling start camera rolling action. திரைத்துறையில் நாங்க சின்ன புள்ளிடா, கலைத்தாய் பெற்றெடுத்த செல்ல புள்ளைடா. திரைத்துறையில் நாங்க சின்ன புள்ளிடா, கலைத்தாய் பெற்றெடுத்த செல்ல புள்ளைடா. வறுமை எங்களுக்கு புதுசில்லடா, மக்களை மகிழ்விக்கும் மகன் நாங்கடா. வறுமை எங்களுக்கு புதுசில்லடா, மக்களை மகிழ்விக்கும் மகன் நாங்கடா. காதலை முன்னிறுத்தி படம் எடுப்போம், ஜாதிகள் இல்லை என்று குரல் கொடுப்போம். காதலை முன்னிறுத்தி படம் எடுப்போம், ஜாதிகள் இல்லை என்று குரல் கொடுப்போம். பண்பாடு கலாச்சாரம் எங்கு பிரதிபலிக்கும், பட்டி தொட்டி எல்லாம் எங்கள் புகழ் ஒலிக்கும். பண்பாடு கலாச்சாரம் எங்கு பிரதிபலிக்கும், பட்டி தொட்டி எல்லாம் எங்கள் புகழ் ஒலிக்கும். திரைக்கொட்டகையில் படம் பார்த்து ரசித்தோமடா, விஞ்ஞான வளர்ச்சிகள் அடைந்தாலும் எங்கள் ரசனை மட்டும் என்று மாறாதடா. திரைக்கொட்டகையில் படம் பார்த்து ரசித்தோமடா, விஞ்ஞான வளர்ச்சிகள் அடைந்தாலும் எங்கள் ரசனை மட்டும் என்று மாறாதடா. வறுமை பெருமை ரெண்டும் சமந்தானடா, திரையுலகம் எங்களுக்கு தனிதானடா. வறுமை பெருமை ரெண்டும் சமந்தானடா, திரையுலகம் எங்களுக்கு தனிதானடா. Cut it. Take okay.